Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி செந்தில். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, போன வாரம் நாய்க்குட்டி வீடியோ போடல, இன்னைக்கு வாரம் நாம நாய்க்குட்டி வீடியோ போட போகிறோம். குன்னத்தூர் சேவல் சந்தை தான். இங்கே பாருங்க, சேவல்கள் விற்பனை நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் அதிகமாக இருக்கு, நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க, உள்ளே போய் கே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய நாய்க்குட்டிகள் வந்திருக்கு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா கன்னி தானே, கன்னி பால் கன்னிம்பாங்க அதுங்களாண்ணா.
கன்னி, பால் கன்னி.
அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா, எங்கிருந்து வர்றீங்க?
வணக்கம், பொன்னுசாமிண்ணா பேர். புளியம்பட்டிண்ணா.
குன்னத்தூர் சந்தைக்கு எவ்வளோ நாளாக வந்துட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக வரேண்ணா.
பத்து வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க. சரி சரி.
பதினஞ்சு வருஷமாக வரேன்.
ஆ பதினஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க.
பதினஞ்சு வருஷமாக வரேன்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பால் கன்னி அப்படிம்பாங்க இந்த சிப்பி பாறையிலேயே.
பால் கன்னி கொடுத்துருக்குண்ணா. ஆமாம்
சரி, எத்தனை நாள் குட்டிண்ணா அதெல்லாம்?
அண்ணா, முப்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்கண்ணா.
முப்பத்தஞ்சு நாள் ஆன குட்டி. Okay okay. சரி, இதோட டீட்டெயில்ஸ் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அண்ணா கேளுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஆ கேள்ற நீங்கள் தான் சொல்லணும்.
அண்ணா இது ப- கன்னி, இது பிரீடு பேர் கன்னி.
சரிண்ணா.
முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு.
ஆ வேக்சின்லாம் போ எப்போ போடுறதுண்ணா?
பால் நாற்பத்தஞ்சு நாளில் போடலாம்ண்ணா.
இது மெயின்டெனன்ஸ்லாம் எப்படிண்ணா?
ஆனால் மைனஸ் ரொம்பவுமே கம்மி. இது கம்மி, நாட்டு ரகம்.
ரொம்ப கம்மி தான் மெயின்டெனன்ஸ், அந்த அளவுக்கு இல்லை.
ஆமாம், இது இது பராமரிப்பு கம்மிங்க.
சரி, நாட்டு இந்த வேற நாய் மாதிரி இந்த நாயெல்லாம் ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டியதில்லை.
இது பராமரிப்பு இன்னும் ஆறாயிரத்தி எட்நூறுவா ஆண்குட்டி.
சரி, என்ன ரேட்டு வருதுண்ணா இது? ஆறாயிரத்தி எட்நூறுரூவா.
எட்நூறுரூவா
என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிருக்குதுங்க?
அண்ணா ஆறரை சொல்லியிருக்கேண்ணா.
ஆறாயிரம் சொல்லி யாராச்சும் வாங்கியிருக்காங்களாண்ணா?
அண்ணா அண்ணா ஆண்குட்டி கேட்டு
இவர் வாங்கியிருக்காருங்களா? அண்ணா பக்கத்தில் அப்படியே வாங்க. அண்ணா எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
பெருந்துறைங்க.
பெருந்துறையிலேருந்து. இங்கே ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா, இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களாண்ணா? இதான் ஃபர்ஸ்ட் டைம். நாய்க்குட்டி வாங்குறதுக்காக வந்தீங்களா இல்லை?
ஆ நாய்க்குட்டி
ஓகே ஓகே. நீங்கள் எந்த நாய்க்குட்டி வாங்கியிருக்கீங்க இந்த ரெண்டுல?
ஆண் நாய்க்குட்டி.
ஆ மேல் வாங்கியிருக்கீங்க. எது மேல்னா?
இதான் மேல்ண்ணா, இது ஃபீமேல்.
ஓகே, மேல் ஒரு ரேட்டு, ஃபீமேல் ஒரு ரேட்டாண்ணா?
ஆமாண்ணா, ஒரு ஐநூறுரூவா கம்மியாக ஃபீமேல் தரலாங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே. சரி, இங்கே வந்து விற்பனை ஆயிருதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்காண்ணா?
இருக்குண்ணா இருக்குண்ணா.
சரி, இங்கே வந்து நிறைய கிராஸ் நாய்கள் வருது, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதெல்லாம்?
நல்ல குட்டி வந்து
வருதுங்க, குவாலிட்டியாவும் வருது, கிராஸும் வருது.
கிராஸும் பாருங்க.
அதெல்லாம் பார்த்து வாங்கிக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நாயை பற்றி தெரிஞ்சவங்க வந்து வாங்குறது பெஸ்ட்டுங்களா இல்லை எப்படி அது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லதா இருக்கும்.
தெரிஞ்சு வந்து வாங்கினா நல்லதுண்ணா, நல்லது
ஓகே, நாய்க்குட்டியை பற்றி தெரிஞ்சவங்க வாங்குறது பெஸ்ட்டாக இருக்கு.
கண்டிப்பாக.
ஓகே ஓகே. நீங்கள் இந்த குட்டி எப்படி வாங்கிக்கிங்கன்னா?
ம்
பார்த்தீங்கன்னா அந்த குட்டியை வேலை முடிச்சிட்டாங்க. இதான் இந்த குட்டியை முடிச்சுக்காங்க. இது ஃபீமேல் மேல் தானுங்க இது.
இது ஆண்குட்டி, ஆண்குட்டி.
ஓகே ஓகே. இது மெயின்டெனன்ஸில் உங்களை எப்படி பண்ணுறான்னு தெரியுமாண்ணா? இதுக்கு முன்னாடி நாய்க்குட்டி வளர்த்திருக்கிறீங்களா? ஓகே ஓகே. உங்க நேம் என்னங்கண்ணா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. குன்னத்தூர்ல நிறைய பேர் நாய்க்குட்டிகள் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க அண்ணன் சொன்ன மாதிரி நாய்க்குட்டியை பத்தி தெரிஞ்சவங்களை கூட்டு வந்து நாய் வாங்கிக்கிங்க. ஆனா ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
தேங்க்யூண்ணா, thank you.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெர்சின் அவனாசிலேருந்து வருவார், அவர் தான் வந்திருக்காரு. ஆஹ் அப்படியே உங்க பேர் எனக்கு வாயில் நுழைய மாட்டீங்களே சொல்லிருங்க.
அண்ணா வணக்கம், ஜஸ்டின்.
ஆ ஜெர்சின், எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
அவனே சேர்ந்து வராங்கண்ணா.
ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு, அவர் ஒன்று வச்சிருக்காரு, நீங்க ஒன்று ரெண்டு வச்சிருக்கிறீங்க. இதை பத்திலாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
அண்ணா ஆமாங்கண்ணா, இது சிப்பி பாறைங்கண்ணா.
சிப்பிப்பாறை ஒரிஜினல் தானே, கிராஸ்ல ஒன்றும் கிடையாதுல்ல?
ஆமாங்க அண்ணா, பியூர் இல்லை, பியூர் ஒரிஜினலுங்க.
பியூர். Okay okay okay. இதுங்க
இது பெட் குவாலிட்டி லேபுங்க. பெட் குவாலிட்டினா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியான பார்ப்பீங்க.
பெட்கோட் லேப்பா? ஓ, அதான் குவாலிட்டி கம்மி, குவாலிட்டி இல்லாத லேப்.
ஆ ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாம் இல்லை ஆ விரும்புகிறாங்க
இங்கே அதுவும் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா? அதையும் விரும்புறாங்களா எல்லாரும் மக்களை? சரி, இதை அது என்ன ரேட்டுக்கு போகுங்க?
அண்ணா. இது மூணு ஐநூறு சொல்கிறாங்க.
அது என்ன கிராஸுங்க?
அண்ணா கிராஸ் எதுன்னு சொல்ல முடியாதுங்க, கொஞ்சம் குவாலிட்டி கம்மி பார்ப்பீங்க.
ஆ ரோல்டு கம்மி.
ஆ ஆமாங்க.
சரி, அதையும் கேட்குறாங்களே இப்போ.
ஆ கேட்குறாங்க.
சரி சரி, அப்போ இதை பற்றி சிப்பி பாறை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அண்ணா சிப்பி பாறை இது நாற்பத்தி ரெண்டு நாளாக குட்டிங்க.
ஆ நாற்பத்தி ஓகே ஓகே.
ரெண்டு நாளுங்க.
வேக்சின்லாம் போட்டாச்சாண்ணா?
வேக்சின் இல்லைங்கண்ணா, இன்னொரு அஞ்சு நாள் தாண்டி போட்டால் போதுங்க.
இன்னும் வேக்சின் அஞ்சு நாள் போடணும். டிவாம்ல கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறீங்களாண்ணா?
ஆ டிவார்மிங் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, உங்கள்கிட்ட இதோட சேர்ந்த எத்தனை குட்டி வந்துச்சு நம்மகிட்ட?
அண்ணா இது போதே ஒரு குட்டி மட்டும் தான் இருக்குங்க.
இது இது இதுக்கு சேர்ந்த குட்டிங்கண்ணா?
இது ஆறு குட்டி எடுத்துட்டு வந்தாங்க, மீதெல்லாம் போன வாரம் போயிடுச்சுங்க.
ஆ
நான் இப்போ ரெண்டு குட்டி மட்டும் தான் இருக்குது.
அப்படியா?
ஆமாங்க.
சரி சரி சரி. என்ன ரேட்டு சொல்லலாண்ணா அது?
அண்ணா இது இப்போ நாலு ஐநூறு சொல்கிறாங்க, இது மூணு ஐநூறு சொல்கிறாங்க.
ஆ இல்லைங்க, அது பில் குவாலிட்டியே இல்லைங்கிறீங்க, அது மூணு ஐநூறுரூவா.
இல்லை இது நல்லா வருங்க பப்பி, கொஞ்சம் குவாலிட்டி கம்மிங்க.
பப்பி நல்லா இருக்கிறீங்களா?
ஆனால் பப்பி நல்ல உடம்பு நல்லா ஹைட் வெயிட் வரும்.
சரி சரி. இது சிப்பி ஒரிஜினல் தானுங்க.
ஆ பியூர் ஒரிஜினலுங்க.
சரி, இது என்ன ரேட்டு ஃபைனலாக முடிக்கலாங்க?
ஆனால் ஒரு ஐநூறு ஐநூறு கம்மி பண்ணிக்கலாங்கண்ணா.
ஐநூறு ஐநூறு கம்மி பண்ணலாம்.
ஆ கம்மி பண்ணிக்கலாம்.
ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நிறைய கிராஸ் குட்டிகள் வருது.
ஆமாங்க ஆமாங்க.
நீங்களே ஒன்று கிராஸ் தான் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆ இல்லை கிராஸ்னா கிராஸ்ன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க.
அதுவும் சொல்லி கொடுப்பீங்களா எப்படி? ஆ சொல்ல கொடுத்துருவீங்க.
அது பப்பி எல்லாருமே சொல்லி தான் கொடுக்குறாங்க. ஒரிஜினல் ஒரிஜினல் சொல்லி கொடுக்குறாங்க.
சரி சரி. இங்கே அதுவும் இல்லாமல் சரி, சில பேர் கிராஸ் சொல்றதே இல்லை வித்துறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் வருது.
அதான் ஆமாம்.
அது என்ன சொல்றீங்க நீங்க?
அந்த கேள்வி இல்லைங்க. நான் பார்க்குறவங்க பார்த்து எடுக்கணுங்க. அவங்கள பார்த்தாலே தெரியும் அமௌண்ட் கம்மியாக வருதுன்னா அது கிராஸ் நம்ம அமௌண்ட் கம்மியாக இருக்குன்னு சொல்லி தான் கொடுக்குறது.
ஆ அப்படியா? ஓகே ஓகே ஓகே.
ஆமாம்.
சரி, அப்படியே அதை கீழே வச்சுட்டு இன்னொரு ஒரு டாக் ஒன்று வச்சிருக்காரு பாருங்க, அதை எடுங்க. ஆ அப்படி தானேங்க கோம்பை.
இது கோம்பை குட்டிங்கண்ணா. ஆ
ஓகே ஓகே, கோம்பைங்கிறீங்க. எனக்கே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு. ஒரிஜினல் தானே கோம்பை?
ஆ ஒரிஜினல் தாங்க.
ஒரிஜினல் தான். எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது ஒரு நாற்பத்தஞ்சு நாளான குட்டிங்க.
நாற்பத்தஞ்சு நாள் குட்டி. ஓகே, இது ஒரிஜினல் தான் கோம்பை அப்படின்னு ஏதோ ஒரு சிம்பிள் இருக்கும் இல்லைங்க.
அண்ணா இந்த முதுகு பிளாக் வருது பாருங்க, இந்த மூஞ்சில பிளாக் வருது பாருங்க.
ஆ ஓகே ஓகே. இதை இதை வச்சு தான் நம்ம கோம்பைன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ஆ இதை வச்சுக்காங்க. ஆமாங்க.
வேற எதுவும் சிம்பிள் கிடையாதா?
வேற எதுவும் சிம்பிள் இல்லைங்க.
ஓகே, இதோட தாய் உங்ககிட்ட இருக்கா? அது பேரண்ட்ஸ் ஃப்ரெண்டு வீட்டில் நேரில் பார்த்து கூட வாங்கிக்கலாமா?
தாய் நம்மள்ட்ட இல்லைங்க, நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் தெரிஞ்ச வீட்டில் இருக்கு. ஆ பார்த்து வாங்கிக்கலாங்க.
ஓகே, இதோட சேர்ந்து வேற குட்டி இருக்கு நம்மகிட்ட?
வேற இல்லைங்கண்ணா, இது ஒரு குட்டி தான் இருக்கு.
ஒன்று தானா? இது மேலே ஃபீமேலுங்களா?
ஆ மேலுங்க.
சரி, என்ன ரேட் சொல்லிட்டு என்ன ரேட் கொடுத்துருக்கீங்க?
அண்ணா இது ஆறு ஐநூறு சொல்கிறாங்க.
ஆ என்ன ரேட்டு முடிஞ்சதுங்க?
அது என்ன பேசிட்டு இருக்குங்க, இது முடியல.
பேசிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகே, அவர் முடிஞ்சதுனாரு.
முடிஞ்சதுன்னா கன்ஃபார்மாக பேசலை, பேசிட்டு இருக்காரு.
ஓகே ஓகே ஓகே. சரி, நீங்க என்ன ரேட் ஃபைனலாக கொடுக்கலாம்?
ஆனால் ஒரு ஐநூறாயிரம் ரூபா கம்மி பண்ணி கொடுத்துக்கலாங்க.
ஐநூறு ஆயிரம்னா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆ ஆமாங்க.
ஓகே ஓகே. இந்த மாதிரி குட்டி வேணும்னா உங்களை ரெகுலராக கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
ஆ குன்னத்தூர் மட்டும்தான் வருவீங்களா வேற எங்கேயா?
ஆ அண்ணா குன்னத்தூர் வருவோம், இல்லை கான்டாக்ட் பண்ணால் கொண்டு சேல் பண்ணி கொடுத்துருவோங்க நம்ம.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆ கான்டாக்ட் பண்ணி. ஆ நன்றிங்க.
தம்பி வணக்கம், எங்கிருந்து வர்றீங்க?
அண்ணா விஜயமங்கலம்.
விஜயமங்கலத்துக்கு வர்றீங்க. இப்போ இது என்ன சிப்பி பாறை தானுங்க?
ஆமாங்க, ஒரிஜினல்.
ஒரிஜினலா கிராஸுங்களா? ஒரிஜினலா? எப்படி ஒரிஜினல் சொல்றீங்க, என்ன காரணம்?
நான் ஃபாரினர்னா எங்கள் வீட்டிலே நான்
வச்சிருக்கிறீங்களா? சரி, ஒரே நிமிஷம் இருங்க. வீட்லயே வச்சிருக்கிறீங்களா?
வீட்டிலே வச்சுருக்கேங்க.
எத்தனை குட்டி வச்சிருக்கிறீங்க வீட்டுல?
நாலு நாய் வச்சுருக்கேன்.
நாலு நாய் இருக்கா உங்ககிட்ட? எத்தனை குட்டி போட்டுச்சுங்க உங்க?
பத் பத்து குட்டிங்க.
பத்து குட்டி போட்டுச்சா? நீங்க எவ்வளவு குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க?
நாலு கொண்டு வந்திருக்கேங்க.
நாலு கொண்டு வந்திருக்கிறீங்க. இந்த பக்கம் திருப்புங்க, சூப்பரா இருக்கு. ஓகே, எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
முப்பது நாள் ஆச்சுங்க.
முப்பது நாள் ஆச்சு. இதை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க? மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டேன்.
மெயின்டெனன்ஸ் நம்ம பெருசாக இல்லைங்க.
மெயின்டெனன்ஸ்ல அந்த அளவுக்கு பெருசா இல்லை அப்படிங்கிறீங்களா? ஓகே ஓகே. பத்து இருக்கு உங்ககிட்ட இப்போ.
இப்போ ஆறு இருக்கு.
எல்லாமே சேல்ஸ் ஆயிருச்சா?
ஆ, நாலு சேல்ஸ் ஆயிருக்கு.
சேல்ஸ் ஆயிருச்சு. ரெண்டு தான் மேல. இது ரெண்டுமே மேல ஃபீமேலா ஆனா பெண்ணான்னு கேட்டேன்.
ஒரு ஒரு மேல் ஒரு ஃபீமேல்.
Okay okay. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜோடியே பத்து ரூபா சொல்லிட்டு
ஜோடி பத்தாயிரம் ரூபா சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிக்கலாம்?
ஒரு தௌசண்ட் குறைக்கலாம்.
ஒரு ஆயிரம் ரூபா குறைக்கலாம். ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு முடிக்கலாம். Okay okay. இந்த மாதிரி குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? இல்ல இதோட சரிங்கண்ணா முடிஞ்சது அப்படிங்கிறியா?
கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணலாமா? அப்படி நம்பர் சொல்லுங்க.
Double nine seven six zero nine six three five nine.
ம் ஆ Okay okay. ரொம்ப நன்றி. உங்க பேர் என்னங்க?
Vijay.
Okay okay. ரொம்ப நன்றி. பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா பொம்மேரி நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்கு. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாதிரி இருக்கு. அப்படியே கேட்கலாம். நல்லா குவாலிட்டியாக இருக்கு. ஆனால் அப்படியே கொஞ்சம் குட்டி கீழே இருக்கீங்க. ஆனால் வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா, ரமேஷுங்கண்ணா பேர்.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
ஈரோடுங்கண்ணா.
கொஞ்சம் சவுண்டா பேசினா.
ஈரோடுங்கண்ணா.
ஈரோட்ல இருந்து வந்திருக்கிறீங்க.
ஆ
Okay okay. ரெண்டு பொம்மேரியன் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டிண்ணா அதுல?
அண்ணா இது இருபத்தி எட்டு நாள் ஆகுதுண்ணா.
இது வந்து நான் ஃபான் கலர் வேணுமா அந்த ஒயிட் கலர்ல சேருமாண்ணா?
அண்ணா இது ஷே அது ப்ரௌன் ஷேடு மாதிரி வரும்ண்ணா.
இந்த ப்ரௌன், அது அந்த ஃபான் கலர் மாதிரி வரும்.
ஆ ஃபான் கலருங்க. ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓகே, இந்த லேப்ல வரும்லங்க அந்த ஃபான் கலர், அந்த கலர்ல வரும். அப்படியே கொஞ்சம் திருப்பி காட்டுங்கண்ணா. Okay okay. எத்தனை நாள் குட்டிண்ணா அதுல?
அண்ணா இருபத்தி ஆறு நாள் ஆகுதுண்ணா.
இருபத்தி ஆறு நாள் ஆன குட்டி. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
நான் மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டுருக்கேன்.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி. என்ன ரேட் வரைக்கும் இப்ப கேட்டிருக்காங்க?
நான் மூணு ரூபா வரைக்கும் கேட்டாங்கண்ணா.
மூன்று ரூபா வரைக்கும் கேட்டாங்க. நீங்க என்ன ரேட்னா ஃபைனலா கொடுக்கலாம்?
ஏதோ எடுக்கிற மாதிரி இருந்தால் அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
எடுக்கிற மாதிரி இருந்தா அனுசரிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு இருக்கிறீங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து பொம்மேரன் குட்டி என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கலாம்?
பொம்மேன் மேல் பப்பிலாம் இன்றைக்கி அஞ்சு ரூபாய்க்கு போகுதுங்கண்ணா.
அஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு. இங்க நீங்க சந்தையில கொடுக்கறதுனால உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கு?
கம்மியாக. ஆ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
ஒண்ணும் இல்லை. நீங்க ஃபார்ம் கார் தானே?
ஃபார்மில் இருந்து வச்சு ராக்கர்ஸ் ஃபார்ம்ண்ணா, முள்ளாம்பரப்புண்ணா, ஈரோடு.
ஃபார்ம், உங்க ஃபார்ம் நேம் என்னண்ணா? எங்க வச்சிருக்கிறீங்கண்ணா? அது ஈரோடு மூலாம்பரம். Okay okay. சரி, நம்ம ஃபார்ம்ல எந்த மாதிரி நாய்க்குட்டிகள் அதிகமா கிடைக்கலாம்?
அண்ணா ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கன்னி, பொமரேனியன், டேஷ் ஹவுண்டு, லேபு.
ம் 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 ஆ ஓ, இதெல்லாம் கிடைக்கும். இப்போ நீங்க ஃபார்ம் வச்சிருக்கிறீங்கன்னா ஒரு நாய்க்குட்டி வாங்கணும், இதைத்தான் நம்ம பார்த்து வாங்கணும் உங்களுக்கு தெரியும்ல, அது எதை சொல்லுவீங்க?
கண்டிப்பாக குவாலிட்டி மே.
இப்போ நாங்கள் பொம்மேரியன் வாங்குறோம், இந்த மாதிரிலாம் பார்த்து வாங்கணும் தம்பி அப்படிம்பீங்களா?
ஆமாம்
அது என்ன சொல்லுவீங்க? எந்த குட்டியா இருந்தாலும் நம்ம வளர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பணம் அதை நம்ம பார்த்து வாங்கணும். அந்த மாதிரி குட்டியில எந்த மாதிரி சொல்லுவீங்க?
அண்ணா பொமரேனியன்னா மேக்ஸிமம் ஹேரு, குவாலிட்டி, ஃபேஸு எல்லாமே பார்க்கணும்.
ஆ ஆ சரி சரிங்க.
சிப்பிப்பாறைன்னா உங்களுக்கு ஹைட் வெயிட்டு அதெல்லாம் பார்த்து தாங்கண்ணா வாங்கணும்.
ஆ பார்த்தா வாங்கணும். Okay okay. சரி, லேப் அந்த மாதிரினா
லேப்னா அதுவும் அதே மாதிரி தாங்கண்ணா. ஹெட்டெல்லாம் பார்த்து வாங்கணும், பேரண்ட் பார்த்து வாங்கணும்.
பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஆ ஓகே ஓகே. சரி, ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா. வந்துட்டு இருக்கிறீங்களாண்ணா?
ஆமாண்ணா, ரெகுலராக வந்துட்டுருக்கு.
சரி, ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே.
நிறைய பேர் கோம்பை நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்காங்கண்ணா. ஆனா எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கிறீங்களா? இதுக்காக வந்திருக்கிறீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களாண்ணா? இதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்களா? என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க? யாரும் கேட்டிருக்காங்களாண்ணா? யாரும் கேட்கல. வாங்கிட்டு போயிட்டாங்களா? யார் எந்த ஊர்ல இருந்து வாங்கி போயிருக்காங்கண்ணா? அப்படிங்களா? Okay okay super. அண்ணா அது உங்களுக்கு தானே? அண்ணா இது அப்படியே லைட்டா திருப்புங்க. ஏன்னா இது என்ன நாய்க்குட்டிங்க? கோம்பை கிராஸுங்களா? வே கோம்பைனாவே அந்த சிம்பிள்ல வேற மாதிரி இருக்கும். ஓகே ஓகே. சரி சரி, ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. அப்படி இந்த பக்கம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா கோம்பையா என்னன்னு தெரில, சிப்பி பாறை எல்லாமே வச்சிருக்காங்க. கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தம்பி வந்திருக்கா அப்படி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா கோம்பை குட்டி அப்படின்ட்டு இருக்காரு. ஒரு மூணு கலரு, அதாவது மூணு குட்டி ஒரு கலர்ல இருக்கு, ஒரு குட்டி மட்டும் கலர் வேற மாதிரி இருக்கு. வாங்க அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரொம்ப துடி துடிப்பா இருக்க மாட்டிருக்கு, காதுல கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இதுவுமே கோம்பை தான்.
கோம்பைங்களா?
ஆமாங்க, ஓன் பிரீட் பப்பி தான்.
சரி, இது ஓன் பிரீடு குட்டி சூப்பராக இருக்குங்க.
ஆமாம்
இது அப்படியே காட்டுங்க நகம்லா. ஓகே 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 சரி, அப்படியே இந்த பக்கம் திருப்புங்க. ஓகே சரி. அப்போ நீங்கள் கோம்பை ஏற்கனவே நிறைய குட்டிகள் கொடுத்துருக்கிறீங்களா?
ஆமாங்க.
உங்ககிட்ட ஏதோ ஃபோன் பண்ணி குட்டி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாண்ணா?
ரிவ்யூஸ் எனக்கு கூகுள் ரிவ்யூ இருக்குங்க, கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ஆ அப்படியா? Super super super. இது வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு.
ஆமாங்க,
இது வந்து கலரே வேற மாதிரி இருக்கு. இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து செவலையில் வரும், செவலையில் வருங்க.
ஆ செவலையில வருங்களா?
இது நல்லா போன் வெயிட் நல்லா குட்டி, நல்லா ஹைட் அண்ட் வெயிட் நல்லா லாட்டாக எடுக்கலாம்.
ஆ நல்லா வருங்க. ஷார்ட்டாக எடுக்கலாம். ஓகே ஓகே.
இது சோ குவாலிட்டி குட்டின்னு சொல்லுவாங்கல்ல.
எத்தனை நாள் குட்டிங்க இது? ஓ, சோ கோல்டி குட்டி. ஆ இது எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
ஸோ உங்களுக்கு இது தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சுங்க.
ஆ சரி, என்ன ப்ரைஸ் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது ஆறு ரூபா வருங்க.
ஆறு ரூபா வரும். இப்போ தான் வந்திருக்கிறீங்க, யாருன்னா கேட்கல.
ஃபீமேல் இப்போ தான் வந்தோம், என்ன கேட்கல, இப்போ தான் உள்ள ரெகுலராக கொண்டு வந்துட்டு தான் இருக்கோம்.
ஓகே ஓகே. இந்த மாதிரி குட்டி ரெகுலராக கொண்டு வர்றீங்களா? சரி சரி. இதை பற்றி வேற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
லீகல் சைஸ் கார்டியன் பர்பஸ் பெட்டராக இருக்கும்.
ஆ
உங்கள் தோட்டத்துக்குனாலும் ஒரு நாய் இருந்து மூணு நாய் இருந்து பார்க்குறது இந்த ஒரு நாய் கோம்பை பார்க்கும்.
ஆ ஒரே நாயை பார்க்கும். ஓகே ஓகே சரி சரி.
கண்டிப்பாக கார்டியன் பர்பஸ் பெட்டராக இருக்கும்.
இந்த சிம்பிள் நிறைய பேர் இங்கே கோம்பை கொண்டு வர்றாங்க, நிறைய கிராஸும் வருது. நான் ஏன்னா சொல்றேன், மக்கள் வந்து ஏமாறக்கூடாது, அதுக்காக தான் நான் வந்து சொல்றேன்.
கண்டிப்பாக
நீங்க அதை தப்பா எடுத்துக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா கோம்பை கிராஸும் வருதுல, அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? மக்களுக்கு வந்து நல்லதா கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து வித்துட்டு போனா போதும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா?
கோம்பை கிராஸ் எனக்கு வந்து வித்துட்டு போனாலும் போதுன்ட்டு இல்லை, வித்துட்டு போனான்னு போகக்கூடாது.
ஆ ஆ
நாய்க்குட்டியை பொறுத்தளவுக்கு விற்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி கஸ்டமர் கொண்டு வரவங்க அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனோட கொண்டு போகணும்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
கொண்டு போயிட்டு அவங்க எனக்கு ஒரு ரெஃபர் பண்ணணும்.
ம் ம் ஆ
ஸோ ஒரு டைம் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத விட இன்னொரு டைம் இன்னொரு கஸ்டமர் எனக்கு வரணும்னா நான் ஒரிஜினல் கொடுத்தா தான் வருவாங்க.
ஆ சூப்பர் சூப்பர். அப்படியே அந்த குட்டியை பத்தி டீட்டெயில் சொல்லுங்க.
இது ஃபீமேலுங்க, அந்த மூணுமே மேல்.
ஆ ஆ மூணுமே மேலு, இது ஒன்று தான் ஃபீமேலு.
ஆமாங்க,
ஓகே ஓகே ஓகே. இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது கரம்பையில் சேருங்க.
கரம்பை. ஓ, கரம்பைன்னா என்னங்க அது?
அதாவது இது வெளுப்பு கொஞ்சம் வெளுத்த மாதிரி இருக்கும்.
கோம்பையிலே. ஆ
இது பார்த்தீங்கன்னா full black colour கோடில் வந்து
okay okay. அப்படியே திருப்புங்க. சூப்பராக இருக்கு. ஓகே ஓகே சரி. இது என்ன ப்ரைஸ் வருங்க?
இது அஞ்சு ரூபா வரும்.
அஞ்சு ரூபா வரும். அது வந்து அஞ்சு ரூபான்றது குறையுமா வாய்ப்பு இருக்கா?
மேபி குறைய சான்ஸ் இல்லை, நான் கம்மியாக தான் சொல்லியிருக்கேன்.
சான்ஸ் இல்லை. சரி சரிங்க.
பத்து ரூபா வரைக்கும் போகுதுங்க. வாங்க பண்ணி தரேன்.
நீங்கள் கோம்பை வந்து ப்ரீட் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க, ரெகுலராகவே பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஓகே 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 சரி. உங்கள்கிட்ட என்ன எத்தனை நாள் குட்டியிலேருந்து கிடைக்குங்க?
எனக்கு தேர்ட்டி டேஸ்லேருந்து கொடுப்பேன் நான்.
ஓ சரி சரி. உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக seven five three double eight six one two six three
அப்படியே நம்பர் சொல்லுங்க. ம் okay, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணால் போதும். சரி, இந்த மாதிரி குட்டி ரெகுலராக உங்கள்கிட்ட கிடைக்குமா? ஏன்னா எவ்வளோ கோம்பை பேரண்ட்ஸ் வச்சிருக்கிறீங்க?
கண்டிப்பாக கிடைக்குங்க. பேரண்ட்ஸு மூணு ஃபீமேல் இருக்குங்க, நாலு மேல் இருக்குது.
ஆ எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
கோபி கோபி
கோபியிலேருந்து வர்றீங்க. ஓ, குன்னத்தூர் வந்து சேல்ஸ் ஆயிடுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
சேல்ஸ் ஆகுங்கிறத விட மக்கள் வண்டி சேனல் வராங்க, அவங்க மூலமாக கஸ்டமர்ஸ் வராங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சொன்னாங்க, எனக்காகவே வந்தார் அப்படின்னு சொன்னார்.
ஆமாங்க,
ஓகே ஓகே, ரொம்ப சூப்பராக இருக்குது குட்டி. நீங்கள் எல்லார்ட்டையுமே நாய்க்குட்டி பற்றி தெரிஞ்சவங்க வந்து வாங்கிக்கங்க. நாய்க்குட்டி நிறைய பேர் கொண்டு வர்றாங்க, எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கங்க. சூப்பராக இருக்குது. இவர் ரெகுலராக கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பாங்க,
சரி, லாங் ஏதோ அனுப்பியிருக்கிறீங்களா நம்ம சேனலுக்கு?
கண்டிப்பாக சென்னை வரைக்கும் போயிருக்கு.
போயிருக்குங்களா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.